நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உள்ள மலை ரயில் நிலையம் புதுப்பிக்கும் பணியை தென்னக ரயில்வே பொது மேலாளர் ஆர்.என். சிங் ஆய்வு மேற்கொண்டார். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் உள்ள நூற்றாண்டு பழமை வாய்ந்த மலை ரயில் நிலையம் தற்போது அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ரூபாய் 6.7 கோடி மதிப்பில் புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் நுழைவாயில் பகுதிகள் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. இந்த பணிகள் நிறைவு பெறும் தருவாயில் உள்ள நிலையில் தென்னக ரயில்வே பொது மேலாளர் ஆர்.என். சிங் குன்னூர் ரயில் நிலையத்திற்கு ஆய்வுக்கு வந்தார். அப்போது ரயில்வே ஊழியர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்று பல்வேறு கோரிக்கை மனுக்களை வழங்கினர். பின்பு புதிதாக கட்டப்பட்டு வரும் ரயில் நிலைய பணிகளை பார்வையிட்டார். மேலும் நீராவி என்ஜினில் உள்ளே சென்று ரயில் ஓட்டுநர்களிடம் விவரங்களை கேட்டறிந்தார். தொடர்ந்து நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ரயில் நிலைய புகைப்பட கண்காட்சியை பார்வையிட்டார். பிறகு பராமரிக்கப்படாமல் இருந்த பழமை வாய்ந்த நினைவுச் சின்னங்களை பாதுகாத்து பொலிவுபடுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டார். ஆய்வுக்கு பிறகு தனி சிறப்பு ரயில் மூலமாக குன்னூரிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு புறப்பட்டு சென்றார். இவருடன் சேலம் கோட்ட ரயில்வே பொது மேலாளர் பன்னாலால் உட்பட பல அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
This is a parking. दिया हुआ है पार्किंग कॉन्ट्रैक्ट।